தன்னுடைய அண்ணி Jyothika படத்தில் பாடகராக அறிமுகமாகும் நடிகர் கார்த்தி. தன்னுடைய திருமணத்துக்கு அப்புறம் 36 வயது நிலை அப்படின்ற படம் மூலமா மறுபடியும் சினிமா இண்டஸ்ட்ரியில நடிக்க தொடங்கினாங்க நடிகை Jyothika. இப்போ Magalir Mattum படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்தை தயாரிச்சது அவருடைய கணவரும் நடிகருமான சூர்யா. இந்த படத்துடைய பாடல்களை இசையமைப்பாளர் ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய பாடல்களை இன்னைக்கு வெளியிட்டாங்க. அண்ட் இதுல வாட்ஸ் the hot டாபிக்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல முதன் முறையாக பாடகராக களமிறங்கியிருக்காரு நடிகர் கார்த்தி. எஸ், குபு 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 அப்படின்னு தொடங்குற இந்த பாட்டை தன்னுடைய அண்ணன் சூர்யா அண்ட் அண்ணி Jyothika இவங்க விருப்பப்பட்டதுனால இந்த பாடலை பாடி அசத்திருக்காரு கார்த்தி. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த பாடலை தவிர்த்து இன்னும் 6 பாடல்கள் இந்த ஆல்பத்துல இருக்கு. படத்துல நடிகைகள் Urvashi, bhanupriya, saranya ன்னு முன்னணி கதாபாத்திரங்கள் பல பேர் நடிக்கிறாங்க. படத்தினுடைய பெரும்பாலான காட்சிகள் சென்னை அண்ட் மற்ற காட்சிகள் உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட், கேரளான்னு பல இடங்கள்ல படமாக்கப்பட்டிருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன மாயாவி அப்படின்ற படத்துக்கு அப்புறம் இந்த படத்துல தன்னுடைய சொந்த குரல்லையே டப்பிங் பேசியிருக்காங்க Jyothika. அண்ட் எல்லாத்த விட ஸ்பெஷலே குற்றம் கடிதல் அப்படின்ற படம் மூலம் தமிழ் சினிமாவினுடைய நம்பிக்கை தரும் இயக்குனராக அறிமுகமான இயக்குனர் bramma Magalir Mattum திரைப்படத்தை இயக்கியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.